மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள், ரொம்ப நல்ல நாள். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, சந்திரன் 9லிருந்து 10க்கு செல்கிறது, 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு செல்கிறது. அப்பொழுது சூரியன் சந்திரன் புதன் 3 கிரகங்கள் 10ஆம் இடத்திலே இணைகின்றன. ஒருவருக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிக கிரகங்கள் இணைகின்றனவோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம். நல்லா கவனிங்க இந்த லைனை. இன்னொருத்தர் சொல்றேன், ஒருவருக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் எவ்வளவுக்கு அளவு நிறைய கிரகம் இருக்கோ அவ்வளவுக்கு அளவு அதிர்ஷ்டம். ஜனனகால ஜாதகத்தெல்லாம் 11ஆம் இடத்துல 4 கிரகம் 5 கிரகம் இருந்தா அப்படியே எடுத்து வச்சிருவாங்க பெரியவங்களாம், அப்பா ரொம்ப பெரிய ஆள்பா அப்படின்னு. ரொம்ப பெரிய விஐபிஸ் தான் 11ஆம் இடத்துல 4 கிரகம் 5 கிரகம் இருக்கும், சூரியன் சந்திரன் எல்லாம் இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை 10ஆம் இடத்துல வருகிறது. எனவே மேஷ ராசிக்காரங்களாம் இப்ப ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவாங்க. உங்க தொழில நீங்க தான் நம்பர் 1. உங்க தொழில உங்களை யாருமே முந்த முடியாது, ஓவர்டேக் பண்ண முடியாது. அப்படி ஒரு பெரிய வளர்ச்சி, இமாலய வளர்ச்சி உங்கள் தொழிலில் ஏற்பட போகிறது. உங்கள் குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் நற்செய்தி வருதல், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருத்தல், குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்றன. உங்களுக்கு பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரும் பதவிகள், 5 குடைவன் 10ல் அமர்ந்து கொண்டு கிரக சேர்க்கை பெற்று குரு பார்வை பெறுவதால் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கௌரவ பதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். ரிஷப ராசிக்கு இன்று மதியம் 3:26 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. முக்கியமான வேலை எதா இருந்தா 4 மணிக்கு வச்சுங்க, நல்லா இருக்கு. சாயந்தர நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. மாலை நேரத்திலே உங்களுக்கு நல்ல கிரக அமைப்பு ஏற்படுகிறது. எனவே முக்கியமான வேலைகளை எல்லாம் இன்று சாயங்காலம் டைம்ல வச்சுக்கோங்க. ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேல எப்ப வேணா பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும். நல்ல நாள் இன்னைக்கு. காலை பகுதி மதிய நேரம் அதை மட்டும் விட்டுருங்க, மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் விட்டுருங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் போன்றவற்றை ஒப்படைப்பார்கள். பெயர் புகழ் செல்வாக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். மாணவ செல்வங்கள் மகிழ்ச்சியாக படிப்பார்கள். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் மதியம் 3:26 சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. எனவே காலை நேரத்திலே முக்கியமான விஷயங்கள் பேசுவது, பணம் கொடுக்கல் வாங்கல் செய்வது, குடும்ப விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவது, வியாபார விஷயத்திலே முக்கியமான முடிவெடுப்பது, பயணங்கள் மேற்கொள்வது எல்லாமே காலை நேரத்துல பண்ணலாம். சாயந்தரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது 3:26 ஆஃப்டர்நூன், மத்தியானம் 3:26க்கு ஆரம்பம். அதுக்கப்புறம் பேசாம உட்காந்துருங்க வீட்டுல, ரொம்ப பேசாதீங்க, பாக்கி எல்லாம் பண்ணலாம். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைய தினம் வழங்குகிறது. ஆனால் சந்திராஷ்டமம் மாலை நேரத்திலே ஆரம்பிப்பதால் அதற்கு முன்பாக உங்களுடைய முக்கிய பணிகளை முடித்துவிட வேண்டும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். 6லும் 7லும் சந்திரன். ராசி அதிபதி சந்திரன் 6ஆம் இடத்திலே இருக்கிறார் காலை பகுதியிலே. மதியத்தில் 7ஆம் இடத்திற்கு வந்து அங்கே சூரியன் புதன் சந்திரன் ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைகின்றன குருவின் பார்வையிலே. சூரியன் சந்திரன் புதன் 3 ஒன்னா சேருது குருவின் பார்வையில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நேரம். திருமண தடை விலகும். இன்றைய தினம் கடகராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கை குரு பார்வையிலே ஏற்படுவதால் திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். வியாபாரம் நன்றாக நடைபெறும். உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக கடகத்திற்கு இன்றைய தினம் விளங்கும். சிம்ம ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். ஏழாம் இடத்திலே இருந்த சுக்கிரன் எட்டாம் இடம் சென்று உச்சமடைந்து அங்கே ராகுவோடு இணைந்து விட்டது. ராகு சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப நல்ல பண்ணும். ராகுவும் சுக்கிரனும் எட்டாம் இடத்திலே இணைந்திருக்கின்றன. சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி உச்சமடைந்ததால் உங்கள் தொழிலிலே நீங்கள் உச்சத்தை தொடுவீர்கள். உங்களுடைய வியாபாரத்திலே நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். பன்மடங்கு வியாபாரம் விரிவடையும். இப்ப உங்களுக்கு 1 lakh வருதுன்னா இனிமேல் 2 lakhs வரும், அப்படியே டபுள். இப்ப என்ன ப்ராஃபிட் வருதோ அது அப்படியே டபுள் ஆகும். அந்த மாதிரி அற்புதமான ஒரு நல்ல நேரம். தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். உங்களுடைய இடத்துல லேண்டில் ஏதாவது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி கடை வாடகைக்கு விடலாம்னு பிளான் இருந்தா இப்ப அதை பண்ணலாம். அது பண்ணுங்க, நல்லா வரும். உங்களுடைய வீடு அல்லது மனை போன்றவற்றிலே நீங்கள் வாடகைக்கு விட்டால் அது இப்பொழுது நன்றாக வாடகை வரும். பூமி சம்பந்தமான விஷயங்களால் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. 11ஆம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து கொண்டு சில நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது பூமி சம்பந்தமான விஷயங்களால் லாபம் கிடைக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 9இல் குரு, 10இல் செவ்வாய், 8 குடையவன் 10ஆம் இடம் சென்றதால் நன்மை. 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். செவ்வாய் உங்களுக்கு பாவிதான், அட்டமாதிபதி, அது 10க்கு போகட்டும், நல்லதுதான். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியையும் பார்க்கிறது, ராசி அதிபதியான புதனையும் பார்க்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நேரம் இன்றைய நாள். நல்ல நாள் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நட்சத்திரானாகும் சதபஷக திக்விசிஷ்டா. சதபஷக நட்சத்திரம் காலையில சூரியன் உதிக்கும் போது, அப்புறமா தான் பூரட்டாதி வருது. பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் அப்புறம் தான் வருது. முதல்ல சதபிஷகு தான். அதனால நல்ல நாள், நன்மைகள் நடைபெறும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் வேலைகளை வெற்றிகரமாக செய்வீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உங்களுக்கு எங்கெந்தெல்லாம் பணம் வரணுமோ எல்லாம் வரும். யாராவது பணம் கொடுக்கணும்னா இப்ப கொடுத்துருவாங்க. பணம் கொடுக்க வேண்டியவர்கள் இப்பொழுது கொடுப்பார்கள். நீங்க வேலை பார்த்த இடத்துல பழைய கம்பெனியில உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருந்தாங்கன்னா இப்ப போய் கேளுங்க, கொடுத்துருவாங்க. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. 5ஆம் இடத்திலே பதவி ஸ்தானத்திலே ராசி அதிபதி போய் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது. எனவே பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. புத்திரஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது புள்ள பிறக்கும். ஆண் வாரிசு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி உச்சம், அது ஒண்ணு போர் உங்களுக்கு பெரிய யோகம். ராசி அதிபதி இன்னைக்கு உச்சமாகுதுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமடைகிறது. அதனால துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். துலா ராசி அன்பர்கள் இப்பொழுது பெரிய யோகத்தை எதிர்பார்க்கலாம். பெரிய பெரிய விஷயம்லாம் இப்ப நடக்கும். ரொம்ப வருஷமா நீங்க ட்ரை பண்ணி நடக்காதது இப்ப நடக்கும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அது ஒரு பெரிய யோகம். குரு வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல குரு, அது ஒரு பெரிய யோகம். சுக்கிரனுடைய வீடு ரிஷபம், குரு இப்ப ரிஷபத்துல இருக்கு. குருவோட வீடு மீனம், சுக்கிரன் இன்னைக்கு மீனத்துக்கு போகுது. குரு வீட்டில் சுக்கிரன், அதாவது மீனத்தில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, அதாவது ரிஷபத்தில் குரு. குரு சுக்கிரன் இடமாற்றம், பரிவர்த்தனா யோகம். அதுல சுக்கிரன் உச்சம் வேற, பரிவர்த்தனா யோகமும் பெற்று உச்சமும் பெறுகிறது. நீங்களாம் சுக்கிரனுடைய வீட்டுல பிறந்தவங்க துலா ராசிக்காரங்க, நீங்களாம் அதிர்ஷ்டசாலி. இப்ப என்ன நினைச்சாலும் நடக்கும், நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கும். ஆரோக்கியம் நல்லா ஆயிடும், பணம் நிறைய வரும், குடும்பத்துல பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க எல்லாரும். எலியும் பூனையுமா இருந்தவங்களாம் இப்ப வந்து அப்படியே தோள் மேல கை போட்டுக்கிட்டு ஒத்துமையாயிடுவாங்க. அது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு, அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவீங்க. நன்மைகள் பல விதத்திலே நடைபெறும். அவரவர் தேவைக்கு ஏற்ப என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நேரம், நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். 7 குடைவன் 5இல் உச்சம், 5 குடைவன் 7இல் அமர்ந்து ராசியை பார்க்கிறது. 5 7 குடைவர்கள் பரிவர்த்தனை. 9 10 11 குடைவர்கள் ஒரே இடத்தில் சேர்க்கை குரு பார்வையிலே. 9 10 11 ஆகிய வீடுகளுக்கு அதிபதி ஒன்னா சேருது. அது ஒரு யோகம். நன்மைகள் பல விதத்திலே நடைபெறப் போகின்றன. தொழிலில் நல்ல வெற்றி ஏற்படும், பொருளாதாரத்திலே கணிசமான முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். திருமணமாகி இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது. அந்த நற்செய்தி கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். வியாபாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட போகிறது. எனவே அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். 5 குடைவன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். இல்லைன்னா கிடைக்கும். ஏதாவது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருந்தா இப்ப கிடைக்கும். உங்க ஆன்சிஸ்டர்ஸ் ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி வச்சு போயிருக்காங்க, அதை இன்னும் டிவைட் பண்ணல, அன்டிவைடட் இப்ப ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னா இப்ப அதை வந்து நீங்க வந்து டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். சட்டப்படி பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கு ஏற்ற நேரம். நீங்கள் சுயமாக சம்பாதித்த பணத்தில் சொத்து வாங்குவதற்கும் இப்பொழுது வாய்ப்பு இருக்கிறது. அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு இப்பொழுது தனுசுக்கு அதிகமாக இருக்கிறது. வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்களிலே கையெழுத்திடுவீர்கள். இப்பொழுது புது புது அக்ரிமெண்ட்ஸ், புதுசா கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நேரம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். ராசியிலே 3 கிரக சேர்க்கை, குரு பார்வையிலே 7 8 9 குடையவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்றாங்க. 6 7 8 9 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் ராசியிலே ஒன்றாக சேருகின்றன. குரு பார்க்கிறது. மகர ராசிக்கு மிகப்பெரிய நன்மை செய்கின்ற கிரகமான சுக்கிரன் இன்று முதல் உச்சமடைகிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய நன்மை செய்யும். எனவே இது ஒரு அற்புதமான நேரம், நல்ல நேரம் வந்திருக்கிறது. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற நேரம் இது. வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்கள். இப்ப அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
உங்களுடைய பிசினஸ் இப்ப பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையும். அதனால நீங்க அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்புத்தி பாம்பாட்டம் பார்க்கணும். என்ன சான்ஸ் கிடைச்சா அப்படி முன்னேறலாம், என்ன சான்ஸ் கிடைச்சா அந்த வியாபாரத்தை இன்னும் கொஞ்சம் பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இன்கம் எப்படி என்ஹான்ஸ் பண்றது, இதே தான் உங்களுக்கு ஓடணும். இந்த திங்கிங்லேயே இருக்கணும். நீங்க மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க. இப்ப வியாபாரம் ஒண்ணுதான் உங்களுக்கு குறிக்கோளா இருக்கணும். வருமானம் ஒண்ணுதான் உங்களுக்கு இப்ப குறிக்கோள். கொக்கக்க கொம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து அப்படின்னு ஒரு திருக்குறள். கொக்கு எப்படி பார்த்துன்னு இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு நல்ல வாய்ப்பு வரும் வரை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, சைலண்டா பொறுமையா காத்துட்டு இருக்கணும். கொக்கக்க கூம்பும் பருவத்து, கொக்கு ஒக்க அப்படின்னா கொக்கை போல் இரு, கூம்பும் பருவத்து, கூம்பும் பருவம் அப்படின்னா அப்சர்வேஷன், வாட்சிங். மற்ற அதன் குத்து ஒக்க சீர்ந்த இடத்து. வெறும் அந்த மாதிரி சைலண்டா இருந்தா போறாது. அது என்ன பண்ணும், தனக்கு தேவையான ஆகாரம் ஒரு மீன் வருதுன்னு தெரிஞ்சா அது கரெக்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அது கரெக்டா அப்படி கீழே கிராஸ் பண்ணும்போது ஒரே செகண்ட் தான் படக்கிற கொத்தி எடுத்துரும் அந்த மீனை. அதுக்கு தேவை அந்த ஆகாரம். மற்றதன் குத்து ஒக்க சீர்ந்த இடத்து, சரியான நேரத்துல சரியான இடத்துல சச்சங் ஒரு கொத்து போட்டு எடுத்துரு. You should grab the opportunity, should wait until you get a good opportunity, should grab the opportunity அப்படிங்கிறார் வள்ளுவர். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்ந்த இடத்து. அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போது அதை மிஸ் பண்ணாதீங்க, விட்டுறாதீங்க. அதை வந்து you should grab that opportunity. பெரிய லெவல்ல நீங்க வளர போறீங்க, பெரிய லெவல்ல வளர போறீங்க. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இது விஸ்வரூப வளர்ச்சியா இருக்கு, இது நம்ம கூட ஒன்னா உட்காந்து டீ குடிச்சிருந்தாம கார் விலை 1.75 கோடிங்கிறான், இவ்வளவு பெரிய கார் வந்து இறங்குறான் அப்படின்னு எல்லாரும் அசந்து போயிடுவாங்க, பிரமிச்சு போயிடுவாங்க, மண்ணாடி போயிடுவாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரிய நிலைக்கு உயர போகிறீர்கள். அதற்கான ஆரம்ப நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. 2ல சனி ஆட்சி, 3ல சுக்கிரன் உச்சம். நீங்க சொன்னதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் செய்து காட்டுவீங்க. உங்கள் வியாபாரத்திலே கவனமாக இருங்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். உங்கள் ராசிக்கு நண்பனான சுக்கிரன் உச்சம் பெற்று விட்டது. அதிலும் வாக்குஸ்தானத்துல நீங்க சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். எனவே குடும்பம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி. தனம்னா பொருளாதாரம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுதல், செல்வாக்கு அதிகரித்தல், இதெல்லாம் இப்பொழுது ஏற்பட போகும் நேரம். எனவே இன்றைய நாள் ரொம்ப நல்ல நாள், சந்தோஷமான நாள். மீன ராசிக்கு மிக மிக அற்புதமான நாள். ராசிக்கு 11ஆம் இடத்திலே சூரியன், சந்திரன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைகின்றன. இன்று மதியத்திலிருந்து 3 கிரக சேர்க்கை. காலையில 2 கிரகம் இருக்கு, சூரியன் புதன் காலையில இருந்தே இருக்கு. மத்தியானம் சந்திரனும் வந்து கூட சேருது கூட்டணியில. முதல்ல நான் எனக்கு 40 நீ எவ்வளவு கொடுப்ப அப்படிலாம் கேட்டு இருந்தார் சந்திரன். இப்ப அவரும் வந்து சேர்ந்துட்டாரு, எல்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு. இப்போ சரிப்பா 234 ஷேர் பண்ணிக்கலாம் வா நீ இப்போதைக்கு சேர்த்து சொல்லி சந்திரனையும் சேர்த்துட்டாங்க. சூரியன் புதன் சந்திரன் மூணு ஒன்னா சேர்ந்துருச்சு. இதனால யாருக்கு யோகம்னா மீனத்துக்கு யோகம். 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் நல்லது, 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் நல்லது, ரெண்டும் சேர்ந்திருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் இப்போ பலன். எனவே மீன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிக சிறப்பான நற்செயல்களை செய்வார்கள். எதை செய்தாலும் அதிலே வெற்றி நிச்சயம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எதிர்ப்புகள் ஒரு புறம் இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி உச்சமா இருக்கிறதுனால எதிர்ப்புகள் இருக்கும் மீனத்துக்கு. ஆனா அதெல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து ஃபைனலா நீங்க தான் வந்து ஜெயிச்சு காட்டுவீங்க. At end of the day யார் பக்கம் பவர் ஜாஸ்தி இருக்குன்னா உங்க பக்கம் தான் இருக்கும். அத்தகைய அற்புதமான ஒரு கிரக அமைப்பு வியாபாரத்திற்கு இது ரொம்ப நல்லது. வியாபார வளர்ச்சிக்கு மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. எனவே மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.